வணக்கம் மக்களே. TNPSCல ரொம்ப ரொம்ப முக்கியமான அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள். ஸோ இந்த தலைப்புல கண்டிப்பாக ஒரு கொஸ்டினாவது வந்துடும். செய்யுள், உரைநடை எல்லாமே சேர்த்தே நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சரி, முதல் சித்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? அகத்தியர். ஐந்திரம் நிறைந்தவன் என்று அழைக்கப்பட்டவர் தொல்காப்பியர். தமிழ் மாமுனி என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதுக்கு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின், அருந்தமிழ் செல்வி என்று அழைக்கப்பட்டவர் ஔவை. ஔவை பிராட்டி. கற்பூர சொற்கோ, கற்பூர சொற்கோ என்று அழைக்கப்பட்டவர் யார்? சுப்பிரமணிய பாரதி. இயற்கை கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இயற்கை கவிஞர் யார சொல்லுவோம்? பாரதிதாசன். புதுநெறி கண்ட புலவர், இது யார சொல்லுவோம்? புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை நாம் அழைப்போம்? ராமலிங்க அடிகளார், வள்ளலார். தருமசேனர் என்று அழைக்கப்படுபவர் யார்? திரு நாவுக்கரசர். ஞானத்தின் திருவுருவமே அவர்தான். ஞானத்தின் திருவுருவம், திருவுரு என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர். திருநாவலூர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருநாவலூரார். அவர் ஊர் பேர் வந்து திருநாவலூர், அதனால திருநாவலூரார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? சுந்தரர். சுந்தரர். அம்மை என்று அழைக்கப்பட்டவர் யார்? அம்மை என்று அழைக்கப்பட்டவர் யார்? காரைக்கால் அம்மையார். அம்மை என்று அழைக்கப்பட்டவர் யார்? காரைக்கால் காரைக்கால் அம்மையார். குறிஞ்சிக்கவி, குறிஞ்சி பாடுவதில் வல்லவர். குறிஞ்சிக்கவி யார் அப்படின்னா கபிலர். குறிஞ்சி பாடுவதில் வல்லவர் என்று கேட்டாலும் குறிஞ்சிக்கவி என்று கேட்டாலும் கபிலரை குறிக்கும். விருத்தக்கவி கம்பர். விருத்தக்கவினா கம்பர். உத்தம சோழ பல்லவராயர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? உத்தம சோழ பல்லவராயர் என்று அழைக்கப்பட்டவர் சேக்கிழார்.
தமிழ் முனிவர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் முனிவர், ஏற்கனவே தமிழ் மாமுனி அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து தமிழ் முனி திருவிக்கா, திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் பெருங்காவலர், தமிழ் பெருங்காவலர் என்று நாம் யாரை அழைப்போம்? தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். பாவலரேறு, இது எல்லாருக்குமே தெரியும். தெரிந்தால் தெரியாதவங்களுக்காக சொல்றேன், கமெண்ட் பண்ணுங்க. பாவலரேறு என்று அழைக்கப்பட்டவர் யார்? ரொம்ப பெரியவர். உச்சி மேற்கோள் புலவர், உச்சி மேற்கோள் புலவர் என்று நாம் யாரை அழைப்போம்? நச்சினார் கினியர். உச்சி மேற்கோளவர்னு நம்ம யாரை சொல்லுவோம்? நச்சினார்க்கினியர். 20ஆம் நூற்றாண்டில் ஔவை என்று அழைக்கப்பட்டவர் யார்? 20ஆம் நூற்றாண்டில் ஔவை யார் அப்படின்னு கேட்டா பண்டித அசலாம்பிகை அம்மையார். அம்மை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டா காரைக்கால் அம்மையார். அதே நேரத்துல 20ஆம் நூற்றாண்டின் ஔவை என்று யாரை அழைப்போம்? அசலாம்பிகை அம்மையார். ஆசுகவி என்று அழைக்கப்பட்டவர் யார்? இந்த ஆசுகவி அப்படின்னாலே இந்த பேஸ் பண்ணியே வந்து ஒரு பெரிய வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஷார்ட்ஸ்ல ஒரே ஒரு நிமிஷம் தான். ஆசுகவினா யாரு? வீர கவிராயர். ஸோ இந்த 20 இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட்டிருக்கோம் TNPSCக்காக தமிழில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வீடியோஸ் வந்து இருக்குப்பா. ஸோ நீங்கள் பார்க்காதவங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த புது கவிதைகளுடைய தொகுப்பு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம போடுறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கொஸ்டின் பேஸ் பண்ணி நாம் வந்து வீடியோ போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆசு கவினா யாரு, இந்த மாதிரியான பேஸ் பண்ணியும் நம்ம வந்து வீடியோஸ் வந்து இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு Karpathu IAS சேனலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.